பல வேளைகளில் நாமெல்லாம் நினைக்கிறோம், கோயிலுக்கு வரோம், Jesus வே நான் உன் மேல அன்பா இருக்கிறேன் ஐயா, Jesus வே உம்மை நேசிக்கிறேன், Jesus வே உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லி பாடெல்லாம் பாடி கையெல்லாம் ஆட்டி ஓ ஆண்டவரே என்று கண்ணீர் விட்டு அழுவோம். ஆனா உடன் பிறந்த சகோதரத்தை பேச விட மாட்டோம், அவன் மேல அன்பா இருக்க மாட்டோம், அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். கோர்ட்டுக்கு போவோம், போலீஸ் ஸ்டேஷன் போவோம். என்ன சார் யாருக்கு உங்களுக்கு சண்டை? என் உடன் பிறந்தவனுக்கு தான் சண்டை. இன்னைக்கு கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை, சபைக்குள்ள ஒத்துக்கு ஒத்து சண்டை. அன்பு முற்றிலுமாக தணிந்து போன நிலைமை. சமுதாயத்திலே அன்பானது முற்றிலுமாக தணிந்து போன நிலைமை. ஆனால் வேதம் சொல்றது, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிப்போமா?
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது.
நாம் ஒருவர் ஒரு அன்பு கூற வேண்டும் என்பதே ஆதி முதலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அளவில்லாத ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்குது.